எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மனை வந்துட்டு தெற்க பார்த்து அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. அகலம் 40, நீளம் 60ன்னு சொல்லிட்டு மொத்தம் 2400 சதுரடி இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு. சதுரடி ரேட்டு 550 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். மேகனா ஸ்கூல்லாம் ஒரு 500 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து வருது. நல்ல ஒரு 2 BHK house கட்டுறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஓரளவு குடியிருப்பு நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லேஅவுட்டு வருது. நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடமும் வருது. மொத்தம் 2400 சதுரடி இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாகவே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. உடனே வீடு கட்டி குடியேறினாலும் அதுக்கும் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே வருது. இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து சீனிவாசபுரம் கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. சீனிவாசபுரம் கடத்தூர்லாம் பக்கத்திலே தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து வருது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சீனிவாசபுரம் சைடு பிளாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 500 ரூவா 600 ரூவாயில் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கல்லுலேருந்து தான் ஆரம்பித்து அகலம் இந்த நீலக்கல் வரைக்கும் 40 அடி வருது அகலம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறாலும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. இப்போ பார்த்தா நம்ம நீல கல்லுலேருந்து ஆரம்பித்து நீளம் அந்த கல் வரைக்கும் வருது. 60 அடி நீளம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.